Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். கார்த்திகா அந்த கல்யாணத்தை அவங்களால பண்ணிக்க முடியாதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக சொந்தக்காரங்க எல்லாருமே வந்திருக்க, அதாவது மறுநாள் கல்யாணத்தை வச்சுக்கிட்டே அவங்க நம்ம சேரனை தேடி அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுமே நம்ம நடேசன், நீ எங்கே இங்கே வந்த, உன்னைய தான் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கத்துனாலுமே அவங்க நிலமைய புரிஞ்சுக்கிடவும் செய்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, நம்ம நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன் முதற்கொண்டு எல்லாருமே கார்த்திகாவோட நிலைமையை புரிஞ்சுக்கிடுதாங்க. சரி, நம்ம அண்ணனுக்காக நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம கல்யாணம் பண்ணியே வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. அப்போ நம்ம நிலாவுமே ஆமாம் அண்ணனுமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க, அதனால நம்ம சீக்கிரமாகவே இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும், அதுவும் நம்ம சேரன் அண்ணாவை தேடி நம்ம கார்த்திகா இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கங்கும்போது நம்ம சீக்கிரமாகவே கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அப்போது சீக்கிரமாகவே தாலியை கட்டுன அப்படின்னு சொல்லி நடேசன் தாலி எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம சேரனுக்கு என்ன பண்ணனே புரியலை. இப்படி தாலி எடுத்து தந்துட்டாங்க, அப்பா நீ பண்ணதுல இதான்ப்பா உருப்படியான விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம சோழனே சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம சேரனும் ஒரு மனசாக வாங்கி தாலியை கெட்டிட்டாங்க. கெட்டி முடிக்கதுமே அங்கே நம்ம பொண்ணு வீட்டை காட்டுறாங்க. கார்த்திகா வீட்டில் எல்லா சொந்த பந்தமும் இருக்கும்போதும் அவங்க அம்மா முழிப்பு தட்டி எந்திரிச்சு ரூமில் போய் பார்க்குறாங்க. கார்த்திகா நைட்டு சாப்பிடாம தூங்கினாலே தூங்கினாலா என்ன அப்படின்னு சொல்லி போய் எந்திரிச்சு போய் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க ரூமில் கார்த்திகா இல்லை. இதை சொந்த பந்தம் இருக்கும்போது சத்தம் போட்டு சொன்னால் ஏதாவது அவமானம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறாங்க. கார்த்திகா அப்பாவுமே அதை கேட்டதுமே, என்னது பொண்ணை காணுமா, அதெல்லாம் இருக்காது, சும்மா மாடியில் இல்லைன்னா பின்னாடி போய் தேடிப்பாரு, அங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நிஜமாலே காணும், எனக்கு தெரிஞ்சு அவ அந்த பையன் வீட்டுக்கு தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன், வாங்களேன் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அடியே என்னடி சொல்கிற, என் பொண்ணெல்லாம் அப்படி பண்ணியிருக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, ஏற்கனவே இந்த மாதிரி கல்யாணத்துக்காக உங்கள் பொண்ணு ஓட பார்த்தா, நான் தான் அவளை பிடிச்சி வீட்டில் உட்கார வச்சுருந்தேன் எல்லாத்தையும் சொல்லி அப்படிங்கிறாங்க. நீ இதை என்கிட்ட சொல்லவே இல்லை, இன்னும் என்னதெல்லாம் சேர்ந்து மறைச்சி வச்சிருக்க இப்படி, ஆ பொண்ணை ஒழுங்கா வளர்க்க துப்பு இல்லை, நான் உன்னைய நம்பி வெளிநாட்டில் போய் வேலை பார்த்துட்டு வந்தா நீ இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருப்பியா, என் பொண்ணை எனக்கு இப்போ உடனே வந்தாகணும், வா ஒழுங்கா நடேசன் வீட்டுக்கு போய் என்னன்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனதுமே அங்கே கதவை தட்டி தட்டி பார்க்குறாங்க, யாருமே திறக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா தெரியும் அவங்களுக்கு இவங்க தான் ஏதாவது பிரச்சனை பண்ண வருவாங்கன்னு, அதனால் யாருமே திறக்கலை. ஆனால் இவங்க திறக்கலன்னோடனே நம்ம தனசீலன் கதவை உடச்சிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்து பார்த்தா நம்ம கார்த்திகாவுக்கும் நம்ம சேரனுக்கும் கல்யாணம் நடந்தே முடிஞ்சிருது. இதை பார்த்ததுமே அவங்க அம்மா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல, அந்தளவுக்கு ஷாக் ஆகுறாங்க. உடனே கார்த்திகா அம்மா, நாங்கள் உனக்கு அப்படி என்ன குறை வச்சோண்டி, போயும் போய் இந்த பிச்சைக்கார குடும்பத்தில் வந்து வாக்கப்பட்டு நிற்கிற? நாங்கள் உங்களுக்கு அவ்வளோ பணக்கார பையனாக பார்த்து அங்கே கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தா கல்யாணத்துலேருந்து ஓடி வந்து இந்த பிச்சைக்காரனை போய் கல்யாணம் பண்ணிட்டு நிற்கிற. இப்போ நாங்கள் எந்த மூஞ்ச போய் வெளியில் காட்ட? ஒழுங்காக வந்துரு பார்த்துக்கோ, அந்த தாலியை கழட்டி போட்டுட்டு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சேரன், அவள் இனிமேல் என்னோட பொண்டாட்டி, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி அவளை கூட்டிகிட்டு போவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சேரன் மட்டும் இல்லை, சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாருமே வந்து வழி மறிக்கிறாங்க. இனிமேல் அவங்க எங்கள் வீட்டு பொண்ணு, எங்கள் வீட்டு பொண்ணு மேலே நீங்கள் கை வைக்கிறத நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே, இருங்கடா, என்னை கூட்டு சேர்ந்து ஆடுறீங்களா, இருங்க நான் உங்களை கே போலீஸ் ஸ்டேஷனில் போய் பார்த்துக்கிடுதேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆமாம் ஆமாம், உனக்கு எப்போதுமே போலீஸ் ஸ்டேஷன் தானே வீடு, நீ எனி டைமும் அங்கே தானே போவ, போ போ, உன்னால் ஆக முடிஞ்சதை பாரு, ஆனால் கார்த்திகா இனிமேல் எங்கள் வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க.